கடந்த வாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பகுதியில் ஆய்வு பணி செய்து ஒரு எட்டு ஸ்கேன் ஆய்வு பணி செய்ததில் அந்த எட்டு ஸ்கேனில் சிறந்த இடத்துல போர்வெல் போட பரிந்துரை செய்திருந்தேன். ரீசார்ஜிங் ஃபேக்டரே இல்லாத இடம், மிகவும் சுமாரான மழைப்பொழிவு உள்ள இடம். அதில் மூணு பிரேக்கு காட்டுச்சு ரிப்போர்ட்டில். அந்த மூணு பிரேக்கும் வந்ததாக சொல்லியிருக்காரு. நேற்று போர்வெல் போட்டிருக்காரு. இரநூறு, நானூற்றம்பது அடி மற்றும் அறநூற்றம்பது அடியில் போர்வெல் போட்டதாக சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு வீடியோ தான் அனுப்பியிருக்காரு. கடைசி கட்ட வீடியோவாக அனுப்ப சொ சொல்லியிருந்தேன். பட் அவர் அனுப்ப அனுப்பலை. அவர் அனுப்ப விரும்பலைன்னு நினைக்கிறேன். சரி, இந்த ஒரு வீடியோவை அனுப்பின அனுப்பி தகவல் சொன்னதுக்கே அவருக்கு ரொம்ப நன்றி. அன்னூர் வரைக்கும், திருநெல்வேலியிலேருந்து அன்னூர் வரைக்கும் என்ன வரவழைத்து விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பணியில் நம்பிக்கை வைத்து ஆய்வு பணி செய்த அன்பருக்கு நன்றி. அவருடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள். இதான் அந்த அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இரநூத்தி இருபது மீட்டர் ஆழம் வரைக்கும் பிரேக் இருக்குது. உள்ளது உள்ளபடி உணர்வோம், உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க விஞ்ஞானம், வளர்க வையகம், வாழ்க வளமுடன் நலமுடன்.